ஒன்றும் பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அட்டம் அத்தமத்து சனி மாதிரி இது அல்லது ஜென்ம சனி மாதிரி அல்லது ஏழரை சனி மாதிரி கண்டக சனி பெரிய தொந்தரவுகள் ஒன்றையும் கொடுத்துறாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நீடிச்சு அங்கே வசிக்கிறதுக்கான சில வழிவகைகளை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த பிஆர் வாங்குறது, க்ரீன் கார்டு வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களில் முயற்சி செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். தொழில்னு வரும்போது கூட்டு தொழிலில் பரவாயில்ல, தொழில்னு வரும்போது பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜாக நகரும், அதுக்குன்னு பின்னடைவு கிடையாது. ஒரு ஆவரேஜாக நகரும். தொழில் ஓரளவுக்கு நகர்ந்து பொருளாதார ரீதியாக ஒரு வருமான ஓட்டத்தை நிதானமாக கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை இந்த விஷயங்களில் தான் அது கூடுதலான தொந்தரவை ஏற்படுத்தும். இது எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு காரணம் உங்களுடைய வீண் பிடிவாதம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்வில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கன்னி ராசிக்குள்ளே உங்களுடைய நட்சத்திரம் இருக்குது. ஏழாம் இடத்திற்குள்ளாக சனியினுடைய பெயர்வு கண்டகத்து சனி அப்படிங்கிற பெயரில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி நடக்குது. ஒன்றும் பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அட்டம் அத்தமத்து சனி மாதிரி இது அல்லது ஜென்ம சனி மாதிரி அல்லது ஏழரை சனி மாதிரி கண்டக சனி பெரிய தொந்தரவுகள் ஒன்றையும் கொடுத்துறாது. அதனால் பெருசாக ஒன்றும் அஸ்த நட்சத்திரக்காரங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் என்ன சொன்ன மாதிரி இது ஒரு கோச்சாரம் தான். உங்கள் சுயஜாதகம் வலுத்துருச்சுன்னா எதுக்குமே நீங்கள் பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, பலன்களுக்குள்ளே போவோம். இந்த அமைப்பின் அடிப்படையில் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மூணு விஷயம் ரொம்ப சூப்பர் சார். அது என்ன மூணு விஷயம் சூப்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊரில் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் தொந்தரவுகளை கொஞ்சம் கூடுதலாக ஏற்படுத்தும். சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பாதிக்காது. அந்த விதத்தில் அப்படி யாராவது அஸ்த நட்சத்திரக்காரங்க வெளிநாடுகளில் இருக்கீங்க அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கீங்கன்னா நீங்கள் பெருசாக பயந்துக்கிட வேண்டாம். நான் சொல்கிற நெகட்டிவ் பலன்கள் எல்லாமே உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும், அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியில் இருக்கீங்கன்னா வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். கையில் நாலு காசு பணப்புழக்கம், பண வரவுகளில் ஒரு நல்ல க்ரோத் அடைகிறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நீடிச்சு அங்கே வசிக்கிறதுக்கான சில வழிவகைகளை ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த பிஆர் வாங்குறது, க்ரீன் கார்டு வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களில் முயற்சி செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். அதேபோல் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இதை செய்கிறவங்களுக்கு இடையில சின்ன சின்னதான கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு இருக்கும். வாடிக்கையாளரோடு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் உங்களுடைய தொழிலினுடைய பரவல் நன்றாக இருக்கும். ஆக நான் சொல்கிறது கூட்டுத்தொழில், சரிங்களா? கூட்டுத்தொழில் சார்ந்து ஒரு அளவுக்கு நல்ல நகர்வினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? ஆனால் பார்ட்னர்ஸுக்கு இடையில கருத்து வேறுபாடு வரும், அதில் கவனமாக இருந்துக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தொழில் அமைப்புகள் நன்றாக நகர்ந்துரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு, அது பொது வாழ்க்கை மீன்ஸ் அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, சமூக சேவகர்களாக இருப்பவர்கள், ஏதாவது ஒரு ஆன்மீக மார்க்கங்கள் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். உங்களுடைய பெயர் புகழ் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துரும், அல்லது நல்ல கொஞ்சம் பிரபல்யமாகின்ற ஆளாக நீங்கள் மாறி விடுவீர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆக கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிதானமான பாப்புலாரிட்டியை கிரியேட் பண்ணுறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சில பொது விஷயங்கள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஊரில் இருக்குன்னா ஒரு கோயில் கட்டுறது சம்மந்தமாக முன்னிலைப்படுத்துறது, இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க அதில் உங்களை கூப்பிட்டு ஒரு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணி கௌரவப்படுத்துறது, இந்த மாதிரியான பொது விஷயங்களில் சில நல்ல மதிப்பு மரியாதைகள், மக்கள் செல்வாக்குகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில்னு வரும்போது கூட்டுத்தொழிலில் பரவாயில்ல, தொழில்னு வரும்போது பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜாக நகரும். அதுக்குன்னு பின்னடைவு கிடையாது, ஒரு ஆவரேஜாக நகரும். தொழில் ஓரளவுக்கு நகர்ந்து பொருளாதார ரீதியாக ஒரு வருமான ஓட்டத்தை நிதானமாக கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இது வந்து ஹெல்த் ரிலேட்டடாக அவங்களுக்கு சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உடல்நிலையில் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் பார்த்து ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற இடம் வாழ்க்கை துணையின் உடல்நிலை ஒன்று. ரெண்டாவது வாழ்க்கை துணையோட அப்பப்போ முட்டிக்கிடும், கூட்டுத்தொழிலில் பார்ட்னரோட முட்டிக்கிடும், நட்பு வட்டாரங்களில் நண்பர்களோட முட்டிக்கிடும். ஆக நம்மோடு இணைந்து பழகக்கூடிய எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய நண்பர், வாழ்க்கை துணை, பார்ட்னர், தொழில் பார்ட்னர் எல்லாவற்றோடும் அப்பப்போ கொஞ்சம் உரசல்களும் முட்டல்களும் மோதல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கூடுமானம் வரையிலும் ஆமாம் அப்படிதான் இப்படிதான் அப்படின்னு அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். அந்த பழக்கத்துக்கு நம்ம உள்ளே வந்துடணும். இந்த கண்டகத்து சனி அமைப்புகளை பெருசாக பாதிக்கப்பட வேண்டாம். வாழ்க்கை துணை, கூட்டுத்தொழில், வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை, இந்த விஷயங்களில் தான் அது கூடுதலான தொந்தரவை ஏற்படுத்தும். இது எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு காரணம் உங்களுடைய வீண் பிடிவாதம். அதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், வேற எங்கேயும் நீங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட மாட்டீங்க. மற்றபடி புத்திர பாக்கியம், தசாபுக்திகள் நல்லா இருந்தால் கிடச்சிரும். உங்களுடைய வேலை, தொழில், வருமானம் அது பாட்டு ஒரு ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எளிமையாக சுருக்கமாக சொல்லணும்னா மன வாழ்க்கையும் அந்த பார்ட்னர் அமைப்புகளும் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேறு எந்த தொந்தரவுகளும் பெரிய அளவில் உங்களுக்கு வராது. நன்றாகவே இருப்பீர்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். ஏதாவது ஒரு உக்ர தெய்வங்கள், காளி, துர்க்கை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்வது சனிக்கிழமை தோறும் இன்னும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்ற பொழுதும் அந்த வீரியத்தை குறைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.